மூன்று அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் D J D D ஐ கட்டளையாக கொண்டுள்ளது. கீழ்நோக்கி முப்பத்தெட்டு நாற்பது முப்பத்தெட்டு முப்பத்தொன்பது கவனிக்க. இன்றைய நாள் D J D D doji திசை நாள் அமைப்பாகும். இது தொடக்க விலை O P முப்பத்தெட்டு ஐம்பத்தாறு மைனஸ் ஐ முக்கிய முடிவெடுப்பாளராக ஆக்குகிறது. M L P முப்பத்தெட்டு அறுபத்திரண்டு மைனஸ் இல் உள்ளது. K S I மற்றும் K C X இரண்டும் ஏறுமுக நிலையில் இருப்பதால் க்கு மேலே உள்ள முன்னேற்றம் முதலில் M L P மூன்றாயிரத்து எண்ணூற்று அறுபத்திரண்டு ஐ குறிவைக்கிறது. பின்னர் K C B மூன்றாயிரத்து எண்ணூற்று அறுபத்தெட்டு மற்றும் K T R ஒன்று மூன்றாயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்று ஆகும். க்கு கீழே இருந்தால் K T R ஒன்று மூன்றாயிரத்து எண்ணூற்று நாற்பது மற்றும் மையம் இரண்டு மூன்றாயிரத்து எண்ணூற்று முப்பத்தொன்பது ஆகிய இடங்களில் அடுக்கப்பட்டுள்ள ஆதரவை பற்றி அறிந்திருங்கள். வாங்குபவர்கள் விடாமுயற்சியுடன் இருந்தாலும் தங்கம் சமீபத்தில் பலவீனத்தை காட்டுகிறது. வீழ்ச்சிகளில் எச்சரிக்கையாக இருங்கள். மறுப்புரை: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, மேலும் இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.